பாருங்க, அந்த சோத்துக்கு வழி இல்லாம இருந்த இந்த தமிழ் எம்பி மேர் எங்க இருந்து அவ்வளவு சொத்து வந்த உங்களுக்கு? நாட்டை திருத்தவும் வெள்ளை வேட்டிகளை ஊழலை அம்பலப்படுத்தவும் என்ன செய்யணும்? அர்ச்சனாவுக்கு ஓட்டு போடணும். போட்டா என்ன நடக்கும்? எல்லாம் தானா மாறும். என்ன மாறும்? எல்லாம் தானா மாறும். அப்ப என்ன செய்யணும்? முண்டையில இருந்து ஓட்ட போடணும். போடுவீங்களா ஓட்டு? போடுவீங்களா ஓட்டு? ஓமன்னா ஓமனு ஜேசன் போடுங்க, இல்லைன்னா நோட்டு போடுங்க. அர்ச்சனாவுக்கு போடு நீ ஓட்டு. நாடு நல்லாய் வர நாட்டு, உன் உரிமையை நிலைநாட்டு அம்புட்டுதான். அப்ப மறக்காம அர்ச்சனாவுக்கு ஓட்ட போடணும். ஓட்ட போட்டு உரிமையே நிலை நாட்டுங்க. இல்லைன்னா ரோட்டுல போய் நீங்களும் இருங்க. வெள்ள வட்டியில போட்டு சாராய கடை துறக்கவும், பொண்டாட்டி பிள்ளைக்கு வாகனம் வேண்டி வரவும், கரும்பு தோட்டம் வேண்டி வரவும், ஆடம்பர மாளிகை வேண்டி வரவும் விடுங்க. அடே பாவி, அடே தேர்தல் வேட்பாளர் வரைக்கும் உங்களோட சொத்து பத்தி விவரம் இருக்கல்ல, போய் சொத்து பத்தி விவரத்தை பாருங்க. அந்த சொத்துக்கு வழி இல்லாம இருந்த இந்த தமிழ் எம்பி மேர் எங்க இருந்து அவ்வளவு சொத்து வந்த உங்களுக்கு? எங்க இருந்து வந்தது உங்களுக்கு சொத்து? அப்ப அர்ச்சனா விரும்பிய விரும்பாமலா பாராளுமன்றத்துக்கு அவன் வரவன் வந்து அங்க ஓங்கி அவன் குரல் எழுப்போன். அர்ஜுனா புல விட்டாலும் அர்ஜுனாவுக்கு உதவி அடிதான். நாம தான் ஈன இறக்கம் இல்லாத பாட்டி, எவன் புல செஞ்சாலும் எல்லாருக்கும் பழுவதான். முந்தி வன்னிமைந்தன் அர்ஜுனா தூக்கி வச்சு கொண்டாடினீங்க, ஆமா கொண்டாடினோம். இப்ப என்ன நடிக்கிறீங்க? நாங்க அப்பவும் சொன்னோம் வந்தா ஒழுங்கு எல்லாருக்கும் அடிதான். தனிப்பட்ட ரீதியில நீ எப்படியும் இருந்துட்டு போ, நோ ப்ராப்ளம். ஆனா பொது வந்து வந்தா பொதுவுல சமனா இருக்கப்படணும், மக்களுக்கு சேவை செய்யணும். நீங்கள் எங்கட வேலைக்காரர், எனவே நீங்கள் எங்கட வேலைக்காரர், எங்களுக்கு நீங்க வேலை செய்யணும். இப்படிதான் கூப்பிடணும். ஒவ்வொரு எம்பியும் தமிழ் மக்களோட ஓட்டு போட்ட மக்களோட வேலைக்காரர். நாங்களாம் சம்பளம் தாரோம். 50,000 ரூபாய் மாசம் உங்களுக்கு டெலிபோன் பீஸ், 4 செக்யூரிட்டி, எல்லாத்துக்கும் நாங்களாம் காசு. பாராளுமன்ற போறதுக்கு பெட்ரோலுக்கு நாங்களாம் காசு, உங்களோட டெலிபோன் கிடைக்கிறதுக்கு எங்கட தான் காசு, உங்களுக்கு சம்பளம் போறதாரம், வெளிநாடு போறதுக்கு பிளைன்ல அரைவாசி டிக்கெட் ஃப்ரீ உங்களுக்கு, வாகனங்கள் கிடைக்கிற உங்களுக்கு வரி இல்லை. பாருங்க எவ்வளவு வசதி வாய்ப்பு. அப்ப என்ன செய்யணும்? இந்த வெள்ள வட்டிகள் இந்த லஞ்ச ஊழலை கொண்டு வரதுக்கு என்றாலும் இந்த அர்ச்சுனா ராமநாதனுக்கு இந்த மருத்துவன் உள்ளுக்க போகணும். என்ன செய்யணும்? உள்ளுக்க போகணும். நான் திரும்ப சொல்றேன், இந்த வாக்குச்சாவடிகளுக்கு இது எனது கருத்து, நான் எனது உளவியல் பார்வையில உளவுத்துறை பார்வை சொல்றேன். அங்க வச்சு வாக்கு மோசடி செய்ய போறாங்க. அடே மக்கள், திரும்ப மக்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம், வடிவா எச்சரிக்கையா இருங்க. மக்கள் இவங்களோட கூட்டத்துக்கு வராத போது இவங்க எப்படி இந்த தேர்தலில் 30,000க்கு மேற்பட்ட வாக்குகளை பெறுவாங்க?
எப்படி வருவாங்க? எப்படி வருவாங்க? ஒரு வெள்ளக்கடி தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த கள்ள கூட்டம் முழுக்க தோத்தது என்ற வரலாறு வரும். ஏன் மக்களால ஒதுக்கப்பட்ட தேசியத்தை வித்துட்டாங்க, தமிழரை வித்துட்டாங்க, உரிமை வித்தாச்சு, எல்லாம் வித்தாச்சு, தமிழகத்தை விட்டாச்சு, எல்லாம் விட்டாச்சு. இப்ப என்ன சாராய கடையில வந்து நிக்கிறாங்க. விடக்கூடாது, அவங்களை விடக்கூடாது, எல்லாம் மாத்தோம், தலைகளா மாத்தோம். எழுந்து வாருங்கள் மக்கள், இது உங்களுக்கான நேரம், பேசுவதற்கான நேரம். இது அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவான காலம். ஆகவே அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவா மட்டும் நாளை மட்டும் பேசுங்க. 14ஆம் தேதி பிறகு திறந்து விடுறோம், என்ன பண்ணலாம் வந்து கதைங்க, நோ ப்ராப்ளம். சரிதானே? 14ஆம் தேதி சிறை திறந்து விடப்படும். எல்லாரும் வரலாம், எல்லாரும் பேசலாம். உங்க உங்க பேர் என்ன, உங்களுக்கு ஒரு நாள் இலவசமா திறந்து விடுவோம், நீங்க என்ன வேணாலும் கழிச்சிட்டு போகலாம். சரியா? 14ஆம் தேதி வாக்கு அங்க எண்ணிக்கையில இந்த களம் திறந்து விடப்படும். எல்லாரும் வாங்க பேசுங்க. ஆனா அது வரைக்கும் நாளை 4 மணி வரைக்கும், லண்டன் டைம் 4 மணி வரைக்கும் எங்களது நிலப்பாடு அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவு 257 அல்லது 357க்கு ஓட்ட போடு. ஆனா 5 மாதம் வரணும், 5 மாதம் மறக்கக்கூடாது, வரணும். 5 மாதம், 5 மாதம் வராட்டி நீங்க தோத்து போனீங்கன்னு அர்த்தம். சரிதானே? கவனமா இருங்க. 14ஆம் தேதி பல ஊழியங்கள் நாங்க பேசுவோம், பாட பலருக்கு கட்டுவோம், கண்டிப்பா கட்டுவோம், பாடையும் கட்டுவோம், பறையும் அடிப்போம். வாங்க, 14ஆம் தேதி 4 மணிக்கு பிறகு நாங்க அடிப்போம். நீங்க மானமுள்ள தமிழண்டா ஊசிக்கு போடு ஓட்டு. உன்.